லாஸ்ட் டைம் வந்துட்டு எடப்பாடி சொன்னார், இனிமேல் பிஜேபியோட நான் கூட்டணியே போக மாட்டேன்னு. இப்போ அவரே போய் அமித்ஷாவை கையை பிடிச்சிட்டு வந்து தூக்கிக்கிட்டு இருக்காரு.
அப்போ என்னன்னா அவங்கள பயமுறுத்தி கூட்டணி வச்சுருக்காங்க.
பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வராங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிஜேபி நம்ம தமிழ்நாட்டில் வேண்டாம், கண்டிப்பாக வேண்டாம்.
ஏன்னா எல்லாருமே பிஜேபி
வந்து ஏடிஎம்கே தான் இதுவரை ஓட்டு போட்டிருந்தேன். லாஸ்ட்டாக எப்போ பிஜேபிக்கு வந்தாங்களோ அதில் நான் அவங்களுக்கு ஓட்டு போடுறது இல்லை. கண்டிப்பாக ஆமாம், கண்டிப்பாக பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு யாருக்குமே இருக்காது.
தொண்டர்களுக்கே விருப்பம் இல்லையா பிஜேபி கூட?
சத்தியமாக இல்லைங்க.
அவர் சொன்னதே வேற இல்லை. இத்தனை நாளாக நான் இப்போ சேர மாட்டேன் சேர மாட்டேன் அடித்து சொல்கிறேன், பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டேன் எல்லாம் சொல்லிட்டு திடீர்னு போய் அங்கேயே சேர்ந்தாருன்னா அது அவரோட நம்பிக்கையை கெடுத்துச்சு.
இப்போ அவங்க கூட்டணி வச்சிருக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஏடிஎம் இந்த பிஜேபி கூட்டணி வந்து நாம் தமிழர் கட்சி தான் கொஞ்சம் ஆதரவாக இருக்க மாதிரி தெரியுது.
புரியல.
நாம் தமிழர் கட்சி தான் ஒரு ஆதரவாக இருக்க மாதிரி தெரியுது.
இப்போ நிறைய கட்சி வந்ததுனால ஓட்டு வந்து பிரிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும்.
ஏடிஎம்கே ஓட்டு அதிகமாக பிரிச்சது எந்த கட்சினா உங்கள் பார்வையில்?
என்னோட பார்வையில் சீமான் தான் சொல்லுவேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அண்ணாமலை இல்லாதனால சீமான் அவர்களுக்கு வரும்னு. இப்போ விஜயும் புதுசாக வராருல, அவருக்கு போயிடாதா?
அவர் வந்து தான் சொல்லிட்டார்ல, திரையில் தேடாதீங்க வந்து தரையில் தேடுங்கன்றார்ல. சீமான் சார் தான் சொல்கிறாரு, திரையில் தேடாதீங்க தரையில் தேடுங்கன்னு.
எதை திரையில் தேட?
அது தலைவர்களை சொல்கிறேன்.
ஐயா, பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட தான் கூட்டணி வைக்கிறது உறுதியாக இருக்குது. பொதுமக்களாகி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏடிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி வச்சா அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குமா இல்லை மைனஸாக இருக்குமா? மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களா இல்லை எதிர்ப்பு கொடுப்பாங்களா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சார், ஏடிஎம்கே ஒரு நல்ல ஒரு கட்சி. அது சின்ன சின்ன தொண்டர்கள் நிறையா இருக்கிறாங்க. அருமையான ஒரு கட்சி அம்மா வளர்த்தாங்க. அதை வந்து நம்ம எடப்பாடி வந்து தன்னுடைய சுயலாபத்துக்காக அந்த கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிற அளவுக்கு பண்ணிட்டார். இப்போது அடிமட்ட தொண்டர்கள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நான் ஸ்டேட்டு பூரா அந்த அளவு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஒரு தனித்தன்மை இருந்தது அதிமுக. எப்போ இவங்க பிஜேபி கூட சகவாசம் வச்சுக்கிட்டாங்களோ ஒன்று ஒன்றா அதை மதிப்பு இழந்துகிட்டே இருந்தது. ஆனால் இடையில சொன்னார், நாங்கள் கூட்டணி இல்லை, நாங்கள் தனியாக தான் இருப்போம் அப்படின்னும் போது எல்லா தொண்டர்களும் ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. இன்றைக்கி சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. மக்களுக்கெல்லாம் தெரியுதுங்க, எல்லாம் சும்மா நான் பேசிக்கிட்டு எல்லாம் நல்லாவே தெரியுது. ரொம்ப தப்பு அது. அவர் கட்சி ஒன்றும் இல்லாமல் ஆக்குறது இல்லாமல் பல கோடிக்கணக்கான தொண்டர்களோட மனசு ரொம்ப.
தொண்டர்களுக்கே விருப்பம் இல்லையா பிஜேபி கூட?
சத்தியமாக இல்லைங்க. என்றைக்குமே அவங்க சேர்ந்ததே இல்லையா. அவங்களும் பிஜேபி கூடயும் ஒத்தே வராது. அதிமுக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அது தப்பு, அது அவர் பண்ணுது.
2026 தேர்தல் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குமா இல்லை மைனஸாக இருக்குமா, எப்படி நான் பார்க்குறீங்க?
இப்போ அவங்க கூட்டணி வச்சிருக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஏடிஎம் இந்த பிஜேபி கூட்டணி வந்து நாம் தமிழர் கட்சி தான் கொஞ்சம் ஆதரவாக இருக்க மாதிரி தெரியுது.
புரியல.
நாம் தமிழர் கட்சி தான் ஒரு ஆதரவாக இருக்க மாதிரி தெரியுது.
அவங்க ஏடிஎம்கே கூட்டணியும் பிஜேபி கூட்டணியுமா?
ஆமாம், ஏன்னா வந்து அவங்க அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா தலைவராக இருக்கும்போது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இளைஞர்கள்லாம். ஆனால் இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சீமானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஏன்னா அவங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை மேலே தான் எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை வந்து இல்லாதனால இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து சீமானு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான்.
பிஜேபி ஆதரவாளர்கள் சொல்றீங்க?
ஆமாம், கண்டிப்பாக.
ஏடிஎம்கே ஆதரவாளர்கள்?
ஏடிஎம்கே ஆதரவு நம்ம எடப்பாடி வந்து கூட்டணி பண்ணாலே மேக்ஸிமம் இந்த பக்கம் தான் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நானே வந்து அதுக்கு தான் சப்போர்ட்டிவ்.
எது?
சீமான் கட்சி தான்.
சீமானுக்கு தான்.
ஆமாம்.
இப்போ நீங்க சொல்றீங்க அண்ணாமலை இல்லாதனால சீமான் அவர்களுக்கு வரும்னு. இப்போ விஜயும் புதுசா வராருல, அவருக்கு போயிடாதா?
அவர் வந்து தான் சொல்லிட்டார்ல, திரையில் தேடாதீங்க வந்து தரையில் தேடுங்கன்றார்ல.
யாரு?
சீமான் சார் தான் சொல்கிறாரு, திரையில் தேடாதீங்க தரையில் தேடுங்கன்னு.
எதை எதை திரையில தேட?
அதாவது தலைவர்களை சொல்கிறேன், போராட்ட காலத்துலேருந்து தேடுங்க. நீங்கள் போராட்ட காலத்துலேருந்து தேடினா தான் உங்களுக்கு நல்ல தலைவர்கள் கிடைப்பாங்க. ஏன்னா அவர் தான் கனிம வளங்கள் எல்லாத்துக்குமே போராட்டம் நடத்தின்னு இருக்காரு. ஏன்னா எங்களோட சப்போர்ட் அவர் தான், சீமான் அவர் தான் சப்போர்ட்.
யாரு, சீமான் அவர்களா? ம் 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 அவருக்கு தான் சப்போர்ட்டு.
ஃபேமிலியே சீமான் தான். ஆமாம், கண்டிப்பாக.
பிஜேபி நம்ம தமிழ்நாட்டில் வேண்டாம், கண்டிப்பாக வேண்டாம்.
வேண்டாம். ஏன்னு எல்லாருமே பிஜேபி எதற்கு
இப்போ நான் வந்து ஏடிஎம்கே தான் இதுவரை ஓட்டு போட்டிருந்தேன். லாஸ்ட்டாக எப்போ பிஜேபிக்கு வந்தாங்களோ அதுலேருந்து நான் அவங்களுக்கு ஓட்டு போடுறது இல்லை. கண்டிப்பாக ஆமாம், கண்டிப்பாக பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு யாருக்குமே இருக்காது.
போடுறது இல்லை. ஏன் அப்படி இருக்காது? பிஜேபினாலே ஏன் தமிழக மக்கள் புறக்கணிக்கணும்?
அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம தமிழகத்தை அவங்க புறக்கணிக்கிறாங்க, அதனால் நம்மள அவங்கள பிஜேபி நம்ம புறக்கணிக்கிறது நல்லது.
ம் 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 இப்போ எடப்பாடி அவர்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சதுக்கு பதிலாக வேற யார் யாரெல்லாம் சேர்ந்து, இல்லை வேற யார் யார் கூடலாம் எடப்பாடி போயிருந்தா நல்லா இருக்கும்?
எடப்பாடி விஜய் கூட வச்சிருக்கலாம். அவங்களோட கட்சியை பிரிஞ்சிருக்குல்ல, அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கலாம். ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வின் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் நன்றி நன்றி.
ம், thank you.
பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்கண்ணா.
கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், ஏன் கேட்குறேன்னா இப்போ யாரும் கட்சி நம்புறது கிடையாது.
ஏண்ணே?
எந்த கட்சியுமே எல்லாம் அந்த நேரத்துக்கு ஏற்ற போல் எல்லாம் மாறிடுறாங்க. பொட்டிக்காகவும் அவங்க சூழ்நிலைக்காக மாறுறாங்க. அதனால் மக்கள் வந்து இப்போ யாரும் ஏமாற தயாராக இல்லை. அதனால் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
கூட்டணிலாம் வேலைக்கு ஆகாது.
கூட்டணிலாம் வேலைக்கு ஆகாது. எடப்பாடி தனியாகவே நிற்கலாம். இப்போ யார் கூட கூட்டணி சொன்னீங்க?
பிஜேபி கூட.
பிஜேபிக்கெலாம் வந்து வேலைக்கு ஆகாது.
ஏன் பிஜேபினாலே தமிழக மக்கள் ஏற்றுக்க மாட்டீங்களோ?
ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வர்றது எல்லாத்தையும் தடுக்கிறவங்களும் பிஜேபி தான். இப்போ எடுத்துக்காட்டு சொல்லலாம், இப்போ நான் செங்கல்பட்டில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மருந்து ஃபேக்ட்ரி கம்பெனியில் வேலை செய்கிறேன்.
ஆ ஆ
இப்போ அந்த கம்பெனி வந்து 2014லேருந்து இது வரைக்கும் ஒர்க் ஆகாதுக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு கேட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அதுக்கு ஓகே பண்ண மாட்டேங்குது, அதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. இந்த போல் இப்போ ஏன்னா இந்தியாவிலே பெரிய பேலண்ட்டு அந்த செங்கல்பட்டில் இருக்கிற பேலண்ட்டு மருந்து ஃபேக்ட்ரி தான். அதுக்கே மக்கள் முக்கியம்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அந்த ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணியிருக்கலாம். இப்படி இப்படி மக்களுக்கு யூஸ் ஆகுறது அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ அரசியலில் வந்து என்ன பண்ண போகிறாங்க? தமிழ்நாட்டு கூட கூட்டணி வச்சு என்ன பண்ண போகிறாங்க?
ம் ம்
இப்போ நம்பர் 1 இதுவே அந்த மருந்து ஃபேக்ட்ரி தான். அதுவே அவங்க மக்களுக்காக அந்த முயற்சி எடுக்காதவங்க கூட்டணி வச்சு வந்துட்டு என்ன முயற்சி பண்ண போகிறாங்க? எதுவுமே நடக்க போகிறது கிடையாது.
ம் ம் ம்
அதனால் மக்களை ஏமாற்ற தான் அந்த அரசியல்.
இல்லை, எதிர்ப்பு தான் கொடுப்போம்.
எதிர்ப்பு. என்ன காரணம்ண்ணே?
இல்லை, அவங்க மேலே கேஸ் இருக்குது.
யார் மேலே?
ஏடிஎம்கே மேலே ஊழல் பண்ணியிருக்காங்கன்ற முன்னாடி கேஸ் இருக்குது. அந்த கேஸை வச்சு நான் அவங்க இப்போது உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு மத்திய அரசு அவங்கள பயமுறுத்திருப்பாங்க. அதனால தான் அவங்க கூட கூட்டின்னு போகிறாங்க.
ம் ம்
ஏன்னா நாங்கள் எப்போவுமே அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க பழனிசாமி. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் கூட்டணி வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னென்னா அவங்கள பயமுறுத்தி கூட்டணி வச்சுருக்காங்க.
ம் ம் இப்போ
இது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனாலும் பிஜேபி தமிழகத்தில் வளர்ந்துட்டு வருது. இந்த நேரத்தில் கூட்டணி வச்சா அது முன்னேற்றத்தை தான் கொடுக்கணும் ஒரு சிலர் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. புதிய தலைமுறைலாம் கூட சொன்னாங்க, நிறைய சீட்டு எம்பி சீட்டு நிறைய வின் பண்ணுவோன்னு சொன்னாங்க. அது சும்மா அவங்க அதை சொல்லியாவது வெற்றி பெற வைக்கலான்றதுக்காக தான் சொல்கிறாங்களே தவிர மக்கள் யாரும் அதை ஆதரிக்கலை.
மக்கள் பிஜேபியும் ஆதரிக்கல.
ஆதரிக்கலை. ஏடிஎம்கேவும் இப்போ ஆரம்பிக்கல, ஆதரிக்கலை. ஜெயலலிதா இறந்து போயிட்ட பிறகு ஏடிஎம்கே வந்து எல்லாத்துலேயும் தோத்துட்டு தான் வராங்க. எதுலேயுமே அவங்க வெற்றி பெறல.
லாஸ்ட் டைம் வந்துட்டு எடப்பாடி சொன்னார், இனிமேல் பிஜேபியோட நான் கூட்டணியே போக மாட்டேன்னு. இப்போ அவரே போய் அமித்ஷாவை கையை பிடிச்சிட்டு வந்து தூக்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுனா இது வந்துட்டு அரசியல். ஸோ அவங்களுடைய ஆதாயத்துக்காக தான் இது மாறுற மாதிரிக்கு எனக்கு தெரியுது ஒழிய இது மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியே தெரியலை.
சரி, மக்களுக்கான தலைவராக ஒருத்தர் யாருன்னா முன்னிறுத்தணும்னா யாரை முன்னிறுத்தணும்னு நினைப்பீங்க?
அது ஆக்சுவலாக 2026இல் அந்த மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நானும் மக்களோட மக்களோட இருந்து யார் நல்லா வரணுமோ அவங்களுக்கு ஒரு ஓட்டு போடுவேன்.
அவர் சொன்னதே வேற இல்லை. இத்தனை நாளாக நான் இப்போ சேர மாட்டேன் சேர மாட்டேன் அடித்து சொல்கிறேன், பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டேன் எல்லாம் சொல்லிட்டு திடீர்னு போய் அங்கேயே சேர்ந்தாருன்னா அது அவரோட நம்பிக்கையை கெடுத்துச்சு.
நம்பிக்கையை கெடுத்துருச்சு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இது வீழ்ச்சியை நோக்கி தான் போவாங்களா? இப்போ பிஜேபியும் தமிழகத்தில் வளர்ந்துருச்சு. அப்படி இருக்கும்போது பிஜேபி கூட சேர்றது எப்படின்னு ஒரு வீழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வீழ்ச்சி தான். பிஜேபி கூட சேர்த்து வீழ்ச்சி தான், வீழ்ச்சி தான்.
சேர்றது வீழ்ச்சி தான்.
ஓகே.
சரி, நன்றி. வெற்றி பாதையை நோக்கி போவாங்களா இல்லை அவங்களுக்கு வீழ்ச்சியை கொடுக்குமா? மக்களாகி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே அவங்க கூட கூட்டணி வச்சுருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு இப்போ பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வராங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கூட்டணி வச்சு அதனால.
ஆமாம், கூட்டணி வச்சதுனால பிஜேபி வந்து இதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. இப்போ ஏன்னா கன்னியாகுமரியில் ஒரு எம்பி எலெக்ஷனில் வந்து ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. அவங்களோட ஓட்டிங் பர்சன்டேஜும் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகேண்ணே. ஆனால் நிறைய பேரால் பேசப்படுறது கிட்டத்தட்ட 30-35% வச்சுருந்த ஏடிஎம்கே ஒரு 20% போனது காரணமே பிஜேபி தான். 2021 தேர்தலே அதை பார்க்கலாம் நம்ம. அவங்க கூட கூட்டணி வச்சதுனால தான் எங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிச்சு அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
அப்படி சொல்ல முடியாது. ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறம் ஏடிஎம்கே வந்து கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு ஒரு தலைவர் இல்லை. அதனால தான் அவங்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் சொன்ன அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாச்சு. சரியான தலைவர் இல்லை. ஏன்னா இபிஎஸ்ஸுக்கும் ஓபிஎஸ்ஸுக்குமே இடையில பார்த்தீங்கன்னா கட்சியை யார் பார்த்துக்கிறதுன்ற ஒரு ப்ராப்ளம் இருந்து வந்தது. அதனால் கட்சி ரெண்டாக உடஞ்சிருச்சு. ஸோ ஓட்டிங்கும் அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் போனதுனால, அது போக சீமான் இருக்கார், டிஎம்கே இருக்குது, மற்ற கட்சிகளெல்லாம் இருக்கிறதுனால ஓட்டிங் வந்து பிரிஞ்சு போயிடுச்சு. தமிழ்நாட்டில் டிஎம்கே ஏடிஎம்கேன்னு ரெண்டு கட்சி மட்டும்தான் இருந்தது. இப்போ நிறைய கட்சி வந்ததுனால ஓட்டு வந்து பிரிஞ்சு போயிடுச்சு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஏடிஎம்கே ஓட்டு அதிகமாக பிரிச்சது எந்த கட்சிண்ணா உங்கள் பார்வையில்?
என்னோட பார்வையில் சீமான் தான் சொல்லுவேன்.
சீமான் தான்.
ஆமாம், டிஎம்கே அவர் எப்படி பண்ணுறாருன்னு தெரியல.
எதனால் அவரை சொல்கிறீங்க?
ஆனால் அவருக்கு ஓட்டு வந்து இப்போது முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாகிருக்கு. வருஷம் வருஷம், அதாவது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவரோட ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து அதிகமாகி வந்துட்டு இருக்கு.
இப்போ அவங்க எடுத்துக்கிறாங்க, அவங்க சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. அது அவங்க பாதிப்பு அவங்க தான் பார்த்துக்கணும்.
பாதிப்பு தான் இருக்கும்.
மோஸ்ட்லி அது பாதிப்பாக தான் இருக்கும்.
இப்போ பிஜேபி கூட சேர்ந்ததுனாலே பாதிப்பு இருக்குமா, இல்லை ஏடிஎம்கேனாலே பாதிப்பு இருக்குமா?
ஆல்ரெடி பார்த்துக்குறோம்ல, பாதிப்பா இல்லையான்ட்டு முன்னாடியே 3 வாட்டி பார்த்துக்குறோம்ல. அது அது அவங்களுக்கு தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாங்க. பாதிப்பு இருக்குமா இருக்காதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு தான் பார்த்துருப்பாங்க.
இப்போ பாதிப்பு இருக்கும்னு தெரிஞ்சுமே அவங்க கூட்டணி போகிறாங்களோ?
ஆமாம் நினைக்கிறேன்.
சரி, இப்போது பிஜேபி கூட இவங்க கூட்டணி போனதுனால இவங்களுக்கு போடுற ஓட்டுகளும் மாறும்ல. அந்த ஓட்டு வந்து இப்போது ஏற்கனவே தொடர்ந்து தனிச்சு சீமான் அவர்கள் நிற்கிறாங்க, அது இல்லாமல் புதுசாக விஜய் அவர்களும் வராங்க. இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
அது அவங்கவுங்க மனசில் ஒருத்தர் ஒருத்தர் இருப்பாங்கள்ல, அவங்கவுங்களுக்கு போட்டுருவாங்க. எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும், ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது. அவங்களுக்கு ஃபைண்ட் ஆஃப்ல எது எது பிடிக்குதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுப்பாங்க.